அவன் கட்டை அவிழ்த்து விரட்டி விடுங்கள்.
எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித், சிம்பு, தனுஷ் என தமிழ் சினிமாவில் தொடரும் இந்த போட்டி மனப்பான்மையை தொடங்கி வைத்தவர்கள் எம் கே தியாகராஜ பாகவதரும் பி யு சின்னப்பாவும். இவர்கள் இருவரில் பாடல்களோடு குஸ்தி, குத்துச்சண்டை, கம்பு சுற்றுதல் ஆகியவற்றிலும் அசத்தியவர் பி யு சின்னப்பா. சந்திரகாந்தா நாடகத்தில் சின்னப்பா பிரபலமாக விளங்கி வந்ததை அறிந்த ஜூபிட்டர் பிக்சர்ஸ் நிறுவனம் சின்னப்பாவை தாங்கள் தயாரித்த சந்திரகாந்தா படத்திற்கு ஒப்பந்தம் செய்து கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் வெளியான சந்திரகாந்தா படத்தில் சுண்டூர் இளவரசனாக தோன்றி தன் நடிப்பாலும் பாட்டாலும் ரசிகர்களை சுண்டி இழுத்தார் சின்னப்பா. அதன் பிறகு அவர் நடிப்பில் வெளிவந்த பஞ்சாப் கேசரி, ராஜமோகன், அனாதை பெண், யயாதி, மாத்ருபூமி ஆகிய ஐந்து படங்களும் சுமாரான வெற்றியையே பெற்றன. இதனால் சினிமா வாய்ப்புகள் அதிகம் இல்லாமல் இருந்தார் சின்னப்பா.
தப்பாது.
பின்னர் மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் உருவான உத்தமபுத்திரன் படத்தில் இரு வேடங்களில் தோன்றினார்.
நீங்கள் கையில் பிடிப்பது செங்கோலா கொடுங்கோல்?
தமிழ் சினிமாவில் முதன் முதலில் வெளியான இரட்டை வேட திரைப்படம் இது என்பதால் வசூலில் சக்கை போடு போட்டது.
என்ன செய்வீர்கள் என்று எனக்கு நன்றாய் தெரியும். எனக்கு உயிர் பெரிதல்ல, கௌரவம் தான் பெரிது. கோபித்துக் கொள்ளாதே, படபடவென்று பேசுகிறாய்.
சூப்பர் ஸ்டார் ஆனார் சின்னப்பா.
உன்னை கைது செய்ய சொன்ன நாகநாதரின் மூளையே மூளை. நீ எவ்வளவு உபயோகமா இருக்கிறாய் தெரியுமா? அரசர் கூட வாக்கு தவறுவதென்றால் <laughs> உனக்கு அனுபவம் போதாது. வாக்கு தவறுவதானே அரசர்களுக்கு இருக்க வேண்டிய முக்கிய அம்சம்.
பல்வேறு திறமைகளோடு ஒரு முழுமையான நடிகராக விளங்கியவர் சின்னப்பா. மனோன்மணி, மங்கையர்க்கரசி, ரத்னகுமார் போன்ற படங்களின் மூலம் இன்றளவும் தமிழ் திரையுலகில் மறையாத நட்சத்திரமாய் ஜொலிக்கும் நடிக மன்னன் பி யு சின்னப்பா மறைந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று செப்டம்பர் இருபத்தி மூன்று.